படப்பிடிப்பு நிறைவடைந்த மற்றும் படப்பிடிப்பில் உள்ள பார்ட் 2 தமிழ் திரைப்படங்கள். மிஸ்கின் இயக்கத்தில் ஆண்ட்ரியா நடிக்கும் பிசாசு 2 வெகு விரைவில் இத்திரைப்படம் வெளியாக உள்ளது. அஜய் ஞானமுத்து இயக்கத்தில் அருள்நிதி நடிக்கும் டிமாண்டி காலனி 2 இத்திரைப்படத்தின் நாயகியாக பிரியா பவானிசங்கர் நடிக்கின்றார். சூதுகவ்வும் 2 இத்திரைப்பட நாயகனாக மிஸ்ஸி சிவா நடிக்கின்றார். பிரபு சாலமன் இயக்கத்தில் கும்கி 2 புதுமுகம் மதியழகன் ஹீரோவாக நடிக்கின்றார். கமல்ஹாசன் நடிக்கும் indian 2 மற்றும் indian 3 Shankar இயக்கும் இத்திரைப்படத்தில் சித்தார்த் மற்றும் பிரியா பவானிசங்கரும் உடன் நடிக்கின்றனர். சதுரங்க வேட்டை திரைப்படத்தின் பாகம் 2 அரவிந்த் சாமி மற்றும் த்ரிஷா கதாநாயகன் மற்றும் கதாநாயகியாக நடிக்கின்றனர். அதிலை பாகம் 2 சூரி நடிக்க வெற்றிமாறன் இயக்கும் இத்திரைப்படம் படப்பிடிப்பில் உள்ளது. செல்வ ராகவனின் 7G rainbow colony 2 முதல் பாகத்தில் நடித்த ரவிகிருஷ்ணாவை கதாநாயகனாக நடிக்கும் இத்திரைப்படத்தில் அனஸ்வரா ராஜன் கதாநாயகியாக நடிக்கின்றார். மாயவன் பாகம் 2 சுதீப் கிஷன் நடிக்கும் இத்திரைப்படம் படப்பிடிப்பில் உள்ளது. ஜாக்சன் துரை திரைப்படத்தின் இரண்டாம் பாகம் ஜாக்சன் துரை இரண்டாம் அத்தியாயம் சத்யராஜ் மற்றும் சிவராஜ் நடிக்கும் இத்திரைப்படம் படப்பிடிப்பில் உள்ளது. அறிவிக்கப்பட்ட பார்ட் 2 தமிழ் திரைப்படங்கள். மாயாண்டி குடும்பத்தார் இரண்டாம் பாகம் முதல் பாகத்தில் நடித்த இயக்குனர் ஜெகன் இத்திரைப்படத்தை இயக்குகின்றார். காஞ்சனா நான்காம் பாகம் இத்திரைப்படத்தின் அறிவிப்பு மட்டும் வெளியாகியுள்ளது. துப்பறிவாளன் திரைப்படத்தின் இரண்டாம் பாகம் அறிவிக்கப்பட்ட இத்திரைப்படம் வெகு விரைவில் படப்பிடிப்பு ஆரம்பிக்க உள்ளது. ராஜதந்திரன் திரைப்படத்தின் இரண்டாம் பாகம் இத்திரைப்படத்தின் முதல் 6 நிமிட காட்சிகள் யூடியூப்பில் வெளியாகியுள்ளது. தனியொருவன் இரண்டாம் பாகம் 2023 அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. சார்பட்டா பரம்பரை இரண்டாம் பாகம் இத்திரைப்படத்தின் அறிவிப்பு மட்டுமே வெளியாகியுள்ளது. பிச்சைக்காரன் திரைப்படத்தின் மூன்றாம் பாகம் விஜய் ஆண்டனியா உறுதிப்படுத்தப்பட்ட இத்திரைப்படம் வெகு விரைவில் படப்பிடிப்பு ஆரம்பிக்கப்படும். மரகத நாணயம் திரைப்படத்தின் பாகம் 2 இயக்குனர் சரவணனால் உறுதிப்படுத்தப்பட்ட இத்திரைப்படத்தின் ஸ்கிரிப்ட் பணிகள் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கைதி திரைப்படத்தின் இரண்டாம் பாகம், விக்ரம் திரைப்படத்தின் இரண்டாம் பாகம், லியோ திரைப்படத்தின் இரண்டாம் பாகம் என்பன இயக்குனர் லோகேஷ் கனகராஜால் உறுதிப்படுத்தப்பட்ட திரைப்படங்கள். வெகு விரைவில் படப்பிடிப்பு ஆரம்பிக்கப்படும். ஆயிரத்தில் ஒருவன் பாகம் 2, புதுப்பேட்டை பாகம் 2 என்பன இயக்குனர் செல்வராகவனால் 2020 மற்றும் 21ஆம் ஆண்டில் உறுதிப்படுத்தப்பட்டது. சிகப்பு ரோஜாக்கள் பாகம் 2 மனோஜ் பாரதிராஜா இயக்கத்தில் விசாகன் நடிப்பில் ஆரம்பிக்கப்பட்ட இத்திரைப்படம் பற்றியதான மேலதிக தகவல்கள் ஏதும் இல்லை. நேற்று இன்று நாளை பாகம் 2 இத்திரைப்படத்துக்கு பூஜை மட்டும் போடப்பட்டது. பாஸ் என்கிற பாஸ்கரன் பாகம் 2 இத்திரைப்படத்துக்கான ஸ்கிரிப்ட் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நடிகர் சந்தானம் உறுதிப்படுத்தினார். வெந்து தணிந்தது காடு திரைப்படத்தின் பாகம் 2க்கான ஸ்கிரிப்ட் ரெடியாக உள்ளதாக இயக்குனர் கௌதம் மேனன் கூறியுள்ளார். அறம் திரைப்படத்தின் இரண்டாம் பாகம் நடிகர் நயன்தாரா ஓகே சொன்னால் ஆரம்பிக்கப்படும் என இயக்குனர் கோபி நயினார் அறிவித்துள்ளார். வேட்டையாடி விளையாடி திரைப்படத்தின் இரண்டாம் பாகத்துக்கான ஸ்கிரிப்ட் வேலைகளை ஆரம்பிப்பதற்கான பிளானில் உள்ளதாக இயக்குனர் கௌதம் மேனன் அறிவித்துள்ளார். கேடி குஞ்சுமோனின் ஜென்டில்மேன் திரைப்படத்தின் இரண்டாம் பாகத்துக்கான படப்பிடிப்பு பூஜையுடன் ஆரம்பிக்கப்பட்டது. இத்திரைப்படத்தின் கதாநாயகனாக சேத்தன் சீனு நடிக்கின்றார். வடிவேலு நடிப்பில் இம்சை அரசன் 24ஆம் புலிகேசி படத்துக்கான அறிவிப்பு வெளியாகிய நிலையில் அத்திரைப்படம் கைவிடப்பட்டதாக தெரிகிறது. மேலும் சில அப்கமிங் பார்ட் 2 தமிழ் திரைப்படங்கள்: வடசென்னை பாகம் 2, மிருதன் பாகம் 2, முண்டாசுப்பட்டி பாகம் 2, ராட்சசன் பாகம் 2, சர்தார் பாகம் 2, சிங்கம் பாகம் 4, அயலான் பாகம் 2.